இனமான அன்பு சொந்தங்களுக்கு பணிவான வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில் பார்க்குறது என்னென்னா, இந்த போயர் ஒட்டர் இன மக்களின் உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக வீரபோயர் இளைஞர் பேரவையும் மக்கள் ராஜ்ஜியம் கட்சியும் தொடர்ந்து அவ்வப்போது குரல் கொடுத்தும் போராட்டங்கள் நடத்தியும் பொதுக்கூட்டங்கள் நடத்தியும் வருகிறது. இந்த போயர் ஒட்டர் இன சமுதாயத்தில் சில அரசியல் இயக்கங்களும் சில சமூகத்தை சார்ந்த சங்கங்களும் நடத்தி வருகிறார்கள். மகிழ்ச்சி. அவர்களும் அவர்கள் இந்த சமுதாயத்தினுடைய கோரிக்கைகளை கொண்டு சென்று பொதுவெளியில் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தெரியும் வகையில் ஒரு உரிய அங்கீகாரம் இந்த சமுதாயம் பெறுவதற்காக போராடுவது மிகவும் வரவேற்கத்தக்கது. ஆனால் சில விஷயங்கள், அதாவது பார்த்திங்கன்னா நமக்குள்ளே விமர்சனங்கள், ஒருவர் தெரியாத ஒரு செயலை செய்து விட்டார்கள்னா கூட அவருக்கு தொலைபேசியில் அழைத்து, தம்பி நீங்கள் செய்கிறது சரியில்லை, இது இப்படி செஞ்சால் நல்லா இருக்கும், இப்படி பண்ணால் நல்லா இருக்குன்னு சொல்லி ஒவ்வொருவர் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சொல்லிக்கணும். இல்லை வயதில் பெரியவராக இருந்தால் அண்ணா, இல்லை உறவுமுறைகள் எப்படியோ, இல்லை சார், ஏதோ ஒரு உறவுமுறைகளை அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது தவறு கிடையாது. ஆனால் இந்த சமுதாயத்தில் சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, பொதுவெளியில் தொடர்ந்து சமுதாய இயக்கங்களை விமர்சனம் வைப்பது, அவர் அப்படி இப்படி என்பது, இது எல்லாம் என்ன ஆகுதுன்னா மற்ற ஆண்ட கட்சிகளுக்கு மத்தியில், ஆண்ட கட்சிகளின் மத்தியில் பெரிய தாக்கத்தை உருவாகுது. இது உங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு ஒன்றும் சேராத இருந்தால் சந்தோஷம், அவங்களுக்குள்ளாரே குறை சொல்லிக்கிட்டு இருந்தால் சந்தோஷம் அப்படிங்கிறது. ஏன்னா அந்த சமுதாயத்தை வளரக்கூடாது. இந்த சமுதாயத்துக்கு உரிமைகள் கொடுத்துட்டா நம்ம வந்து உரிமைகள் பெற்றுக்கிட்டு இருக்கோம், உரிமைகளை அனுபவித்துக்கிட்டு இருக்கோம், நம்மளோட உரிமையும் பறி போயிடுமே அப்படிங்கிறது அவங்களுக்கு சந்தோஷம். அதனால் நான் சொல்கிறது என்னென்னா, விமர்சனங்கள் என்றால் நேருக்கு நேர் தனியாக ஒருவருக்கு ஒருவர் அந்த விமர்சனங்களை பற்றி சரி செய்து கொள்ளுங்கள். பொதுவெளியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை சுரண்டி சாப்பிட்டு கொண்டு இருக்கு நிறைய கட்சிகள். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்சி சார்ந்து, ஏதாவது ஒரு கட்சி சார்ந்து ஆதரவாகவும் மற்ற கட்சிகளுக்கு எதிராகவும் பேசினா இவர் அந்த கட்சியை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி மற்ற இயக்கங்களில் இருக்கிறவங்க அவரை விமர்சிப்பது. நான் ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன், நீங்கள் ஆதரவாக பூர்வீகமாக நீங்கள் தொடர்ந்து ஒரு மாற்று இயக்கத்தில் தமிழகத்தில், அதாவது தமிழக அளவில் இருக்கிற இயக்கமோ இல்லை தேசிய அளவில் இருக்கிற இயக்கத்திலையோ நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சிங்க, அந்த இயக்கத்தில் இந்த சாதிக்கான கோரிக்கைகளை எங்கு பேசப்பட்டது இதை சொல்லிவிட்டு நீங்கள் எது குறைய பேசுங்க, அந்த கட்சி சரியில்லை இந்த கட்சி சரியில்லைன்னு சொல்லுங்கள். ஆனால் இந்த சமுதாயத்திற்காக உரிமைகளை எங்கு கொண்டு வரப்பட்டது?
நான் சார்ந்த இயக்கம், நான் இந்த இயக்கத்தில் 20 வருஷமாக இருக்கேன், 30 வருஷமாக இருக்கேன், பிறந்ததுலேருந்து இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இதை நிரூபிக்க முடியுமாங்கிறத இந்த இடத்துல நான் ஒரு கேள்வியாக வைக்கிறேன். இந்த கேள்வியை வச்சு இந்த கேள்விக்கு பதில் கொடுங்க முதல்ல பார்ப்போம். அது இல்லாமல் இவர் அங்கே போயிட்டார், இங்கே போயிட்டார், இங்கே வந்துட்டார், அங்கே பணம் வாங்கிட்டாங்க, இங்கே வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இயக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா குறை சொல்கிறத விட்டுருங்க. அந்த இயக்கத்தை அந்த இயக்கம் குறை சொல்கிறது, அந்த இயக்கத்தை இந்த இயக்கம் குறை சொல்கிறது, இந்த சங்கத்தை அது குறை சொல்கிறது, தயவு செய்து அப்படிலாம் கிடையாது. இன்றைக்கி கள அரசியல்லாம் வேறு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லா கட்சிகளிலும் பெரிய கட்சிகளில் பார்த்திங்கன்னா கிளை பொறுப்பாளர்கள் இருக்காங்க, பூத்து கமிட்டியில் 6 நம்பர் போட்டிருப்பாங்க, அதாவது ஒன்றிய பொறுப்பாளர் இருப்பாங்க, மாவட்ட பொறுப்பாளர் இருப்பாங்க. ஆனால் நம்மளுடைய போயர் சமுதாயத்தில் தமிழகம் முழுவதும் ஒரு சில இயக்கங்கள் பொறுப்புகள் போட்டிருக்கலாம், போடாமலும் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆதரவு என்று நாம் தெரிவிக்கும் பொழுது அந்த இயக்கத்தினுடைய ஒப்பீனியத்தை கேட்பாங்க. ஒப்பீனியன்னா அந்த அவங்களுடைய இயக்கம் இருக்கும் பார்த்தியா, அது கிளை அளவில், பூத்து கமிட்டி அளவில், ஒன்றிய அளவில் எல்லா இடத்துலையும் பொறுப்பு போட்டிருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட கருத்து கேட்பாங்க. உங்கள் பகுதியில் இந்த இயக்கம் எப்படி செயல்படுது, எப்படி இருக்காங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்து தான் ரெக்கக்னேஷன் கிடைக்கும். நம்ம ஒரு கட்சியை பதிவு பண்ணிட்டோம், நம்ம ஒரு சங்கத்தை பதிவு பண்ணிட்டோம், ஒரு கூட்டம் போட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ரெக்கக்னேஷன் கிடைக்குமான்னு பார்த்தா கிடைக்காது, நிச்சயம் கிடைக்காது. இதை விட்டுட்டு நம்மளும் ஒரு கட்சி ஆரம்பிக்கணும், நானும் ஒரு தலைவர் ஆகணும், நானும் ஒரு தலைவர் ஆகணும், தலைவராக தான் எல்லாம் உட்காந்துருக்க முடியுமே தவிர ஒரு அதிகாரம் படைக்க முடியாது என்பதை இந்த இடத்துலேயே ஆணித்தரமாக அனுபவ ரீதியாக சொல்கிறேன், என்னுடைய அனுபவ ரீதியாக சொல்கிறேன். இன்றைக்கி மக்கள் ராஜ்யம் கட்சி வீரபோயர் இளைஞர் பேரவை தொடர்ந்து சமுதாயத்துக்காக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கு, தொடர்ந்து போராட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்கு, தொடர்ந்து அரசியல் கட்சி தலைவர்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் ஓரளவு வெளியில் இன்றைக்கி பெரும்பான்மையாக தெரிஞ்சிருக்கு. ஆனால் மற்ற இயக்கம் தெரிஞ்சதா தெரியலையாங்கிறது நான் மற்ற இயக்கத்தை பற்றி குறைச்சி பேசுகிறதுக்கு எனக்கு அந்த தார்மீக உரிமை கிடையாது. அதனால் அவங்கவுங்க இயக்கத்தை பற்றி அவங்கவுங்க தெரிவிச்சுங்க. நான் இப்படி தான் செயல்படுவேன், நான் இப்படி தான் பண்ணுவேன், என்னுடைய சமுதாயத்துக்காக நான் இப்படி தான் உழைப்பேங்கிறத அதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய செயலில் காட்டுங்க, மற்றவங்களை விமர்சனத்தில் காட்டாதீங்க. இன்னொருத்தரை குறைச்சி எடை போட்டு இன்னொருத்தரை வந்து கீழே தள்ளி விட்டு முன்னுக்கு வரணும்னு நினச்சா கண்டிப்பாக வர முடியாது. உங்களுடைய பெருமையை உங்களுடைய செயல்பாடுகளை எடுத்து பாருங்கள், எடுத்து சொல்லுங்கள், எடுத்து செய்யுங்க. அப்போ நீங்கள் முன்னுக்கு வர முடியுமான்னு பார்த்தா கண்டிப்பாக முன்னுக்கு வர முடியும். அதுபோல தான் அந்த வேலைகளை தான் மக்கள் ராஜ்யம் கட்சியும் வீரபோயர் இளைஞர் பேரவையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது.